என்னகிட்ட கோச்சிக்கிட்டு என்ன போகுது சொல்லுங்களேன் ஜெனி. கூல் கூல் அக்கா, குளிர்ச்சி குளிர்ச்சி கூல் கூல். What ஜெனின்னு கேட்குறாங்க ராஜாஜி. ஓகே பாக்கியா சிஸ். தென்பரை பாஸ் வணக்கம். உன்னை வச்சு நான் என்ன காமெடியா பண்ணேன்? What Jenny Rajaji பரி மேடம் நானே ஐயோ கேப்டன் முத்துக்குமார் தம்பி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா நீங்க? நோ ப்ராப்ளம் பாக்கியா சொல்லியிருக்காங்க ராஜாஜி. தென்பரை தென்பாதி தெரியுமே, தென்பாதி தெரியும், தென்பரை தெரியல. வணக்கம் முத்துக்குமார் சொல்லியிருக்காங்க ராஜாஜி. அசிங்கமா கமெண்ட் போட்டா இந்த லைவ்ல இருக்கலாமா சொல்லுங்க? இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. என்ன பண்ணலாம் ஜெனிஃபர்? மதுரை முத்துக்குமார் உங்கள் தம்பி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியுது தம்பி. எங்க போனீங்க? ரொம்ப நாளா ஆளை காணோம், அதான் தெரியல. நானே மேடம். ஏப்பா நீ என்ன நானே நானே போட்டுட்டு இருக்கேன், என்ன கொண்டு போடுவோம் மாட்டாங்க சார். தெரியும் பாட்டி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. வணக்கம் ராஜராஜா என்ன சொல்லியிருக்காங்க முத்துக்குமார் தம்பி. கேப்டன் மதியம் வணக்கம். மதியம் என்ன பிரச்சனை? இது எங்க பிரச்சனை? எங்க எல்லா லைவும் இப்போ பிரச்சனை தான் ஓடுதா? கேப்டன் மதியம் என்ன பிரச்சனை கேட்குறாங்க ராஜாஜி. வாங்க வாங்க ராஜ்மோகன் அண்ணா வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் கேப்டன் தான். மேடமா மெண்டமா? பைத்தியம் முத்திட்டா? ஃபேக் ஐடி உள்ள வந்துருச்சா தெரியல. சாப்பிட்டேன் முத்துக்குமார், சாப்பிட்டேன். தெரியும் சார், வரட்டும். யாரு ஜெனி கேட்குறாங்க ராஜாஜி. சரி அக்கா. முத்துக்குமார் தம்பி இங்கே எப்போ வரீங்க? மாமனி மாமா நல்லா இருக்காங்க. முன்னெல்லாம் எவடி வீடியோ போட சொல்றா? ஏன்டா அவளை பிளாக் பண்ண? ஏன் பிளாக் பண்ண? அப்போ அவனுக்கு தானே ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்கீங்க, அவங்க உங்க ஆளா சொல்லுக்கா. பைத்தியம் யார்? ஏமா மதியானம் வந்து ஸ்பேனர் கேட்டாங்க, அந்த ஐடியா யாராவது பிளாக் பண்ணிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு கொடுத்துருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, நீ சொல்லு நான் எடுத்துக்கிறேன். ஏன் ஆளான்னு கேட்குற பாரு. நானே யாருன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். கெட்ட வார்த்தை பேசாத வரைக்கும் சந்தோஷம், வேற லைஃப் போகாத வரைக்கும் சந்தோஷம். ஜெனிமா என்ன கோவம் சொல்லு? இவர் என்ன திடீர்னு மா கோமாங்கிறாரு. ஐயோ ஜூம் போட்டு விட்டேனா? மேடம் உங்கள் உண்மை சொல்ல போறதில்லை மேடம். எப்பா கேப்டன் இவ்வளோ தப்பு தப்பா எழுத மாட்டாருப்பா, அவர் கமெண்ட்டை நான் படிச்சிருக்கேனே. அவர் தானா? ஏ கேப்டன் உங்களுக்கு என்னாச்சு இப்படி கமெண்ட்டை தப்பு தப்பா போட்டுட்டு இருக்கீங்க? ஐயோ வந்துட்டான், எனக்கு தலை சீவுறது போதும் போ.
மேடம் உங்களை உண்மையை சொல்ல போகிறது இல்லை மேடம். கீழப்பாலத்தில் கீழப்பாலம் தான்ப்பா, கீழப்பாலம் தான் ஏரியா மன்னார்குடியில். அப்போ கீழப்பாலத்தில் எந்த ஏரியானா நான் வீட்டு நம்பர் தான் சொல்லணும். சைக்கிள் எடுத்துகிட்டு எங்கே போகிற பண்ணி? இந்தா எங்கே போகணும் பண்ணி சைக்கிள் ஓட்ட? ஆ இந்தா இங்கே வா, ஓட்டு, வீட்டுக்குள்ளே வச்சு ஓட்டு. அப்போ நானும் ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி ஸ்பேனர் கேட்பேன், கொடுப்பீங்களா? பரிச்சார்மி நீ நேற்று பரிமள ஃபேன் பரிமள ஃபேன்கள்னு ஒரு ஐடியில் வந்தல்ல, ஸ்பேனர் கேட்டல்ல, கொடுத்தேனா இல்லையா? கொடுக்கலையா நான்? ஆ வரேன்டா, கொடுத்தேனா இல்லையா சொல்லு. பரிமலர் ஃபேன்களுக்கு நேற்று நான் ஸ்பேனர் கொடுத்தேனா இல்லையா சசி? நீங்கள் சொல்லுங்கள். இங்கே அழகாக தான் இருக்கிறேன். ஓ கேக்கே வந்ததால தான் இங்கே நான் அழகாக இருக்கேனா? அதானே பார்த்தேன். கேகேவுக்கு தானே தெரியும் கேமராவை கரெக்டாக எங்கே வைக்கணும்னு. என்ன கீழ்ப்பாக்கமா? இன்னும் அங்கே தான் போகலை, போயிடுவேன். ஏண்டா? ஆ ஓட்டு. வேற என்ன? கேகே வணக்கம். என்னது பரிச்சார்மியா? அதனால வர பஞ்சாயத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது கேகே. ஏன் வீட்டுக்குள்ளே போகணுமா? சரி போ, எடுத்துட்டு வரேன் போ, நான் எடுத்துட்டு வரேன், வா வா. அதனால வர பிரச்சனைகள் உங்களுக்கு விளைவுகள்லாம் தெரியாதே. நேத்தி நடந்த கூத்தே கூத்தே. போ நான் தரேன். நேற்று நடந்ததெல்லாம்.